சேலத்தில் நேற்று டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடந்த பொதுக்குழுவில் பாமக தலைவர் அன்புமணிக்கு கண்டனம் தெரிவித்தும் விமர்சித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் கண்ணீர் மல்க தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், செயற்குழுவும் பொதுக்குழுவும் நேற்று முதலே களை கட்ட தொடங்கிவிட்டது. பொதுக்குழுவில் இருபத்தி ஏழு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். என்னிடத்தில் உள்ள ஆதங்கத்தை கொட்டி தீர்க்க ஒரு மணி நேரம் தேவை. நான் வளர்த்த பிள்ளைகள்தான் என்னை தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி, நல்ல முடிவு எடுப்பேன். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு விரைவில் கிடைக்கும். தனது கனவில் தாய் வந்ததை நினைத்து மனம் உடைந்து கண்ணீர் சிந்தினார். அப்பொழுது தொண்டர்கள் அழக்கூடாது ஐயா என கூறினர். பிள்ளையை நான் சரியாக வளர்க்கவில்லை என கனவில் தாயிடம் அழுதேன். என்னை இருபது முப்பது துண்டுகளாக கூட வெட்டி வீசியிருக்கலாம், போய் சேர்ந்திருப்பேன். சில்லறை பசங்களை வைத்துக்கொண்டு என்னை தினமும் காயப்படுத்துகிறார்கள். நூற்றுக்கு தொன்னூற்றி ஐந்து சதவீத பாட்டாளி மக்கள் தன் பக்கம்தான் இருக்கிறார்கள். அன்புமணி தன்னை நெஞ்சிலும் முதுகிலும் ஈட்டியால் குத்திவிட்டதாக பேசினார். மேலும் முப்பது ஆண்டாக மக்களுக்காகவும் கட்சிக்காகவும் உழைத்த ஜி கே மணியை அவமானப்படுத்தினால் என்னால் பொறுக்க முடியாது. என்னை போன்ற ஒரு தகப்பன் உலகில் வேறு யாருக்காவது உண்டா? அன்புமணிக்கு என்ன குறைய வைத்தேன்? அன்புமணி ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என செல்லும் இடங்களில் எல்லாம் கேட்கிறார்கள். நான் செய்த சத்தியத்தை இன்று வரை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறேன். நான் நினைத்திருந்தால் இந்திய அளவில் எந்த பதவியில் வேண்டுமானாலும் அமர்ந்திருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. பதவிக்கு வரமாட்டேன் என்று எனது சத்தியத்தால் தான் நீ முப்பத்தி ஆறு வயதில் மத்திய அமைச்சராக ஆனாய். கூட்டணிக்கான காலம் இன்னும் கனியவில்லை. நான் நினைப்பது போன்ற வெற்றி தேர்தலில் கிடைக்கும். அன்புமணி நினைப்பு வந்துவிட்டால் தூக்க மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வருவதில்லை. தைலாபுரத்தில் தினந்தோறும் என்னை வந்து சந்திக்கும் பாமகவினரை நினைத்தால் புத்துணர்ச்சி வந்துவிடுகிறது என்றார். அன்புமணி மீது மிக கடுமையான விமர்சனங்களை வைக்கும் டாக்டர் ராமதாசின் பேச்சுக்கு அன்புமணி எப்படி பதில் சொல்லப் போகிறார் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.